ஹாய், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபெஸ்டிவல் டைம் வந்துச்சுனாலே கண்டிப்பாக வீட்டில் ஸ்வீட்டு, பலகாரம் இதெல்லாமே செய்வாங்க. இன்றைக்கி குயிக்காக இன்ஸ்டண்ட்டாக முறுக்கு எப்படி சுடுவோங்கிறத இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். முதல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் 1/2 கிலோ அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அதே ஈக்குவல் குவான்டிட்டியில் அரிசி மாவும் நான் சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே கடையில் வாங்கி டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடியது தான். அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த அளவு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கங்க. நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கடைசியாக 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா பட்டர் கூட ஆட் பண்ணலாம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கடலை மாவு, அரிசி மாவு, ஓமம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். மாவு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி பத்தலை அப்படின்னாலும் தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. நம்ம பூரி சப்பாத்திக்கெல்லாம் எப்படி பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. நம்ம சப்பாத்தி மாவு பிசையும் போது ஓரளவுக்கு கல்லாக இருக்கும். இது அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஓரளவு இலகிற அளவுக்கு நம்ம பிசைஞ்சுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி. கடைசியாக முறுக்கு பிடிக்கி உள்ளே போடுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு மாவு எடுத்து ஒரு தடவை கட்டை விரல் வச்சு அழுத்தி பாருங்கள். ஃபோர்ஸ் எதுவும் கொடுக்காம சாஃப்டாக உள்ளே போச்சுன்னா முறுக்கு மாவு பக்குவத்துக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம முறுக்கு பிடியில் அழுத்தும் போது கை வலிக்காது. இப்போ முறுக்கு அழுத்துறதுக்கு முன்னாடி ஒரு பிளேட்டில், சின்னதாக ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவிக்கங்க. முறுக்கு பிடியில் கூட உள்ள எண்ணெய் தடவிக்கங்க. அந்த அச்சுலேயும் நல்லா எண்ணெய் தடவிக்கங்க. முறுக்கு பிடியில் எண்ணெய் தடவுனதுக்கப்புறம் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை இதுக்குள்ளே சேர்த்திக்கலாம். கடைசியாக முறுக்கு பிடியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நான் மேலே சுற்றுற மாதிரி முறுக்கு பிடி வச்சுருக்கேன். அதுதான் எனக்கு ஈஸியாக வரும். நாம் ஆல்ரெடி எண்ணெய் தடவி வச்சுருக்கிற பிளேட்டில் நம்ம முறுக்கு பிழிஞ்சிக்கலாம். எவ்வளோ சாஃப்டாக வருதுன்னு பாருங்கள். நான் எந்த ஃபோர்ஸுமே கொடுக்கல. அடுப்பில் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம பிழிஞ்சு வச்சுருக்கிற முறுக்கை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். அடுப்பு ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும். எக்காரணத்துக்கு கொண்டும் லோ ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எண்ணெய் இழுத்துரும்.
முறுக்கு போட்ட கொஞ்சம் நேரத்துலேயே நம்ம முறுக்கை வந்து திருப்பி விட்டுக்கலாம். நீங்கள் இரும்பு கம்பி இல்லைனா மைக்கோதி வச்சு கூட திருப்பிக்கலாம். எண்ணெயோட குமிழ் எல்லாமே அடங்குனதுக்கப்புறம் நம்ம முறுக்கை எடுத்துடலாம்.
இங்கே வந்துடும்.
முறுக்கு சூடாக சாப்பிடும்போது நல்லா மொறுமொறுன்னு இருக்காது. அதுவே கொஞ்சம் ஆற விட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லா மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம வீட்டில் அம்மாக்கெல்லாம் இந்த அரிசியை ஊற வச்சு கிரைண்டரில் ஆட்டி அதுக்கப்புறம் பொட்டுக்கடல மாவெல்லாம் போட்டு செய்வாங்க. இந்த ப்ராசஸ் கொஞ்சம் லென்த்தியாக போகிற மாதிரி இருக்கும். இதுவே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக நம்ம சுட்டு எடுத்துடலாம். அந்த முறுக்கு மாவு பக்குவம் மட்டும் கரெக்டாக பண்ணிட்டிங்கன்னா முறுக்கு நல்லா சாஃப்டாக டேஸ்டியாக கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரெசிபி வீடியோஸ் பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.